வாழ்க்கையில் நான் நினச்சபடி நல்லா படித்தேன். எனக்கான வாழ்க்கை துணை எனக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சது. நான் ஒரு சூப்பரான ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். என் கை நிறைய நான் சம்பாதிக்கிறேன். அதனால் நான் இண்டிபெண்ட்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கான வீடியோ இது கிடையாதுங்க. அதனால் don't see this video. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பார்த்து யாராவது நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய முழு நேர ஹவுஸ் ஒய்ஃப்க்கான வீடியோ தாங்க இது. நம்ம எல்லாரும் ஒரு ஸ்டேஜில் நம்மக்கிட்ட யாராவது வந்து நீ என்னவா இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக சொல்லுவோம். நான் வீட்டில் இருக்கிறேன், நான் வீட்டு வேலையை பார்க்குறேன், பிள்ளைங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். இந்த கான்ஃபிடென்ட் வந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து எல்கேஜி போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் யாராவது உங்களை பார்த்து கேட்டால் நீங்கள் என்னவா பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை என்னவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களை கேட்டால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கான்ஃபிடென்ட்டே இருக்காது. ஏன் அதை சொல்லக்கூட நமக்கு தயக்கமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான வீடியோ தாங்க இது. என்னோட லைஃப்பில் நான் கடந்து வந்த என்னோட வாழ்க்கை அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் வீடியோவில் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே சமையல். என்னோடய ஹஸ்பண்ட் இந்த சண்டே அன்னைக்கு மட்டும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா, இன்றைக்கி நம்ம சண்டே சமையலை பார்த்துட்டு நான் என்னோடய லைஃப்பை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். நான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2013 வந்து ஃபஸ்ட்டு ஒரு டிகிரி முடித்தேன். ஆனால் எனக்கு கல்யாணம் முடிஞ்சது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2011. அப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் ஃபஸ்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு. 2012-13 வந்து நான் தேர்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணுறேன். கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2013 என்னோட பெரிய பையனும் பிறக்கிறான். பெரிய பையன் பிறந்து முடிக்க கரெக்டாக என்னோட ஃபைனல் செமஸ்டர் எக்ஸாம் வருது. அதில் வந்து என்னால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைனலாக இருக்கக்கூடிய அந்த ப்ராக்டிக்கலை வந்து பண்ண முடியாமல் போகுது. ஏன்னா எனக்கு வந்து சி செக்ஷன் பண்ணதுனால என்னால் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் நான் வந்து அந்த இடத்துல வந்து பாஸ் ஆகாமல் விட்டுருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வளர்க்குறது, அப்புறம் ஃபேமிலி இஷ்யூ, ஃபேமிலி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள் மீறி ஒரு வருஷம் கழித்து 2014 அப்போ வந்து குழந்தைக்கு ஒரு வயசு ஆகுது. நான் திரும்பியும் என்ன பண்ணுறேன்னா என்னோடய டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்ணணும், அப்போ தான் ஃபர்தராக என்னால் நெக்ஸ்ட் படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 2014 போயிட்டு நான் எக்ஸாம் எழுதி அதை வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். கிளியர் பண்ணி முடித்தோடனே என் கையில் யூஜி அப்படிங்கிற ஒரு டிகிரி இருக்குது. 2015 எனக்கு செகண்ட் பேபி பிறக்கிறான். அவன் பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை வளர்க்கணும், அவனுக்கான விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து கான்ஃபிடெண்ட்டாக நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வளர்க்குறது, குழந்தைய பார்க்குறது. இதில் வந்து இந்த டைமில் வந்து பெரிய பையன் வந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டான். சின்ன பையன் வந்து 2015 பிறந்திருக்கிறதுனால அவனுக்கு ஒரு 3 இயர் ஆகும்ல அப்படின்னு சொல்லி 2018 ஆகிருச்சு. நான் முடித்தது என்னமோ 2014. ஆனால் நான் வந்து இப்போ நிற்கிற இடம் வந்து 2018. இப்போது என்னோடய லைஃப் வந்து ஒரு 4-5 வருஷம் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தைய வளர்க்கணும், ஃபேமிலி இஷ்யூ அப்படின்னு சொல்லி நிறைய வந்து மைண்ட் வந்து என்னோட கோல் என்னவோ அதை நோக்கி என்னால் பயணிக்கவே முடியல. அது என்ன ஹோல் அப்படிங்கிறதே மறந்து போச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நான் வந்து மாறி போயிட்டேன். நான் இப்படி மாறினது வந்து எனக்கு வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, 2018ல் வந்து நான் என்னோடய ஹஸ்பண்டோட நாக்பூரில் இருக்கும்போது வந்து ஃபேமிலி குவார்ட்டர்ஸ் வந்து நமக்கு பர்மனெண்ட்டாக இருக்காது, சில இடத்துல அங்கேருந்து நம்மளை மாற சொல்லுவாங்க. அப்படி மாறிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. இப்படியே நம்ம வந்து ஊரில் பாதி நாள் இருக்கிறோம், அவர் கூட பாதி நாள் இருக்கிறோம், இப்படியே நம்ம லைஃப் மூவ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபைனலாக நம்ம தான் என்ன, நம்மளோட லைஃப் தான் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பயம் வர ஆரம்பிச்சது. என்னதான் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணாலுமே நம்மளும் ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும், அட்லீஸ்ட் ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயமாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி என் மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நான் வந்து நாக்பூரில் இருக்கும்போது நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் என்னை வீட்டில் கொண்டு விட்டுருங்க, நான் வந்து வீட்டில் ஏதாவது நான் படித்து அப்புறம் ஃபர்தராக ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்களும் சரி ஓகே, நம்மளோட சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது, ஓகே நீ வீட்டுக்கு போகக்கூடிய நிலமை தான், அதனால் நீ சரி போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும்போதே நான் வந்து 2018ல் வந்தீங்கன்னா பிஎட் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கேப்புக்கு அப்புறம் பிஎட் படிக்க ஆரம்பித்தேன். 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணேன். 2019-20ல் பிஎட் முடிச்சிட்டேன். ஓகேவா? இதுக்கப்புறம் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா அந்த டைமில் கொரோனா வந்துருச்சு, ஒர்க் பண்ணியும் போக முடியலை. பசங்களும் அதே டைமில் கையோடு அவங்களும் வளர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வரைக்கும் வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு, ஓகே நம்ம வந்து இப்போ பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருக்கிறோம், அடுத்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், இனிமேல் நம்ம லைஃப் வந்து நம்ம குழந்தைங்கள பார்த்துட்டு நம்ம ஊர்லேயே செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா டைமில் வந்து எங்களுக்கு ஹஸ்பண்ட் சொன்னார், நம்ம வந்து இனிமேல் உன்னை கூடவே வச்சுக்கிறேன், ஒரு 10 இயர்ஸ் ஆகி போச்சு இந்த சுச்சுவேஷனில், நான் உன்னை கூடவே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூபியில் வந்து போனோம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் குவார்ட்டர்ஸ்க்கு போகிறோம். யூபியில் போனதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நார்மலான குவார்ட்டர்ஸ் லைஃப் என்னென்னா காலையில் எந்திரிக்கணும், சமைக்கணும், குழந்தைய பார்க்கணும், ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அது போக வீட்டை துடைக்கணும், கூட்டணும், பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லைஃபே ஓவர் சேஞ்ச் ஆயிருச்சு. எனக்கு அப்போ ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, கையோட வந்து எம்எட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும்போதே நான் வந்து எம்எட்டுமே டிகிரி முடிச்சிட்டேன். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 3 டிகிரி இருக்குது. அப்போது நான் எல்லார் பக்கம் விசாரித்து பார்க்குறேன், கண்டிப்பாக இப்படியே இருந்தால் நமக்கு செட் ஆகாது, நம்ம ஒரு ஒர்க் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் விசாரிக்கும் போது அவங்க சொன்னாங்க, நீ வந்து மேஜராக பிஜியும் பண்ணிரு, அந்த பிஜி பண்ணிட்ட அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஜாப் வந்து நம்ம எக்ஸாம் எழுதிக்கலாம், டிஆர்பி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் வந்து கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் பண்ணிவிட்டு நான் படிச்சிட்ருக்கிறேன். அப்போது என்னோடய லைஃப் வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து இது ஈஸியாக நடக்கவே கிடையாது. நான் வந்து இப்போ ஈஸியாக சொல்லிகிட்டு இருக்க மாதிரி என்னோடய லைஃப் வந்து நான் சொன்ன மாதிரி நான் செஞ்ச மாதிரி எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நடக்கலை. ஒவ்வொரு வருஷமும் நான் ட்ரை பண்ணுவேன், இப்போ படிக்கணும், இப்போ ஸ்டார்ட் பண்ணணும், இப்போ முடிக்கணும், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எதுவுமே நடக்காது. ஒவ்வொரு டைமும் ஃபெயிலியர் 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 அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. எல்லா ஃபெயிலியருக்கும் நடுவில் தான் நான் இந்த டிகிரியெல்லாம் முடித்தேன். முடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் படித்து பெருசாக ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஹஸ்பண்டோடவே செட்டில் ஆகணும், ஏன்னா இனிமேல் நம்ம லைஃப் தான் இப்படி ஆயிடுச்சு, பசங்களோட லைஃப் வந்து சேஞ்ச் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஹிந்தியில் படிச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட படிப்பை வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹஸ்பண்டோட தான் நான் வந்து டெல்லியில் செட்டில் ஆகிருக்கிறேன். இது வரைக்கும் என்னோட ஸ்டோரி வந்து இதுதான். நான் என்ன ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பப்போ சின்ன சின்னதாக வந்து ஸ்கூலுக்கு போய் ஜாப் பண்ணியிருக்கேன். ஒரு 2 or 3 month வரைக்கும் தான் போவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை பார்க்காத மாதிரியும் அந்த சம்பளத்துக்கு அங்கே போய் நம்ம வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற மாதிரியும் ஒரு ஃபீல் ஆச்சு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இத்தனை வருஷமும் வீட்டிலேயே ஃப்ரீயாக இருந்துட்டு திரும்ப ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் வேலை பார்க்குறது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன சொன்னேன், நான் வந்து மாற்றி யோசிக்கலாம், நம்மளோட படிப்பு வேஸ்ட் ஆகக்கூடாது, அதே டைமில் நம்ம ஒரு ஒர்க்கிங் உமனாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ நான் ரீசெண்டாக என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 விஷயம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குழந்தைங்களுக்கு வந்து டியூஷன் எடுத்துகிட்ருக்கிறேன். குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறதுனால அவனுக்கு பெரிய ஒரு விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு என்னோடய பசங்களையும் நான் படிக்க வச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்டையும் நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு என்னால் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் டியூஷன் எடுக்க முடியும் அப்படின்னு நினச்சி நானே என்ன பண்ணேன்னா, ஓகே நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2-3 ஷிஃப்ட்டு, காலையில் ஷிஃப்ட்டு கிடைச்சாலும் ஓகே, மதியம் ஈவினிங் வந்து ஒரு 2 ஷிஃப்ட் எடுக்கிறேன், காலையில் ஒரு ஷிஃப்ட், ஒரு 3 ஷிஃப்ட்டு வந்து நான் டியூஷன் எடுக்கிறேன். இது வந்து என்னோட படிப்பு. அடுத்து நான் வந்து டீச்சிங் ஃபீல்டில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்ச ஒரு கனவு. அது என்னால் ஸ்கூல் லெவலில் போக முடியலனா கூட என்னால் முடிஞ்சது ஒரு நான் கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு என்னால் சொல்லிக் கொடுக்க முடியுது. அது ஒரு ஹாப்பியஸ்டான மூமெண்ட்டாக நான் வந்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து என்னோடய பிளான் பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் ஆனேன். அதாவது நான் படித்து முடிச்சிருக்கிறேன், வேலைக்கும் போகலை, வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்க்குறேன், நிறைய ஃபேமிலி இஷ்யூ அதெல்லாம் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆச்சு. என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிடுவாங்க, குழந்தைங்களும் ஸ்கூல் போயிடுவாங்க. அப்போ நான் வெறும் வீட்டில் நான் உட்காந்து என்ன பண்ணுவேன் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது 2023 நான் வந்து டெல்லி வரேன். டெல்லி வந்தப்போ நான் முத முதல்ல ஒரு சேனல் ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ எதுக்காக ஆரம்பித்தேன், எனக்கு ஒரு தனிமையாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால் ஒரு சேனல் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு 4 பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நம்மளோட சேனல் லைக் பண்ணுவாங்க, அப்புறம் நம்மளே நம்மளோட சேனல் வீடியோ எடுக்கிறது எடிட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிஸியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டை வந்து டைவெர்ட் பண்ணிக்கலாம், நம்ம வந்து எப்போதும் கவலையாக இருக்க தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் என்னோடய சேனல் வந்து ரொம்பவே க்ரோ ஆச்சு. இப்போ 1க்கு 2 சேனலாக வந்து நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து என்னோடய ஆப்ஷன் பி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய ஃபஸ்ட்டு ப்ரொஃபஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போது நான் இவ்வளோ ஸ்டோரி ஏன் சொல்கிறேன் உங்ககிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2011 ஆரம்பித்த என்னோடய கல்யாண வாழ்க்கை 2025 வரைக்கும் நான் என்னோடய ஹோலை வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷம் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே கொண்டு வந்துட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க உங்களோட ஹோலை உங்களோட செகண்ட் பேபி வந்து நீங்கள் கன்சீவ் ஆகும்போதோ இல்லை குழந்தைய வளர்த்துட்டு இருக்கும்போதோ முடிவு பண்ண ஆரம்பிச்சிருங்க. குழந்தை ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் நான் இதுதான் பண்ண போகிறேன், அதுக்கான முயற்சி இப்போவே செய்ய ஆரம்பிச்சிருங்க. காலம் கடத்தி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பலன் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், என்ன மாதிரி டைம் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னோடய சேலரி வந்து பார்த்தீங்கன்னா டியூஷனில் ரொம்ப கம்மி தான். ஆனால் வந்து நான் வந்து எனக்கு பிடிச்ச வேலையை நான் செய்கிறேன், நான் படித்ததுக்கான வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து செஞ்சிட்ருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்க்குற நீங்களுமே உங்களோட ஹோலை வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து டிசைட் பண்ணிவிட்டு உங்களோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க இந்த யூடியூப் வீடியோஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 1-2 லைக்கு 2-3 கமெண்ட் வரும்போதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஈஸியாக தெரிஞ்சுது. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெகுலராக அவங்க என்கிட்ட பேசும்போது எனக்கே தெரியாமல் வந்து இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணணும், அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு வந்து இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்காங்க, எந்த மாதிரிலாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களையும் நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு வரேன். போக போக இந்த வீடியோஸ் போடுறது எல்லாமே எனக்கு பிடிச்சி போச்சு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக என்னோடய சேனல் வந்து ரொம்பவே க்ரோ ஆகும். அப்போது இந்த சேனல் மூலமாக வரக்கூடிய ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட அது வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு ஒர்க்கை நான் செஞ்சு அது மூலமாக வரக்கூடிய சம்பளம் வந்து எனக்கு குறைவாக இருந்தாலுமே நான் சந்தோஷமாக என்னோடய லைஃப்பை வந்து லீட் பண்ணி போய்கிட்டே இருப்பேன். இது மூலமாக நான் இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நம்ம செய்கிற வேலை வந்து நமக்கு பிடிச்சதாக இருக்கணும். அது மூலமாக சம்பளம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபைடாக நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. இப்போது எனக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. நான் ஒரு செல்ஃப் இண்டிபெண்ட்டாக வந்து என்னை வந்து ஃபீல் பண்ணிக்கிறேன். நான் பண்ண ஒரு விஷயம் வந்து காலம் கடந்து ஸ்டார்ட் பண்ணதுனால நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக ஒரு கரெக்டான நேரத்தில் உங்களோட லைஃப்பை வந்து முன்னோக்கி கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பும் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய லைஃப் ஸ்டோரி டோட்டலாக என்னோடய 15 வருஷ வாழ்க்கையை வந்து இந்த 10 நிமிஷத்தில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே சமையலுக்கு வருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் சாதம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் பால் எடுத்துகிட்டு அது கூட தேங்காய் சாதம் பண்ணி சூப்பராக வந்து இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்துருந்துச்சு. அது கூட என்ன தொட்டுக்கிற பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு வச்சுருந்தேன். இது கூட முட்டை குழம்பு வச்சுக்கலாம், இல்லை வந்து நம்ம சம்பல் கூட வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சண்டே அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டை வந்து நான் அடம் பிடிச்சி என் கூட சமைக்க நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவேன். குழந்தைங்க எல்லாம் அங்கே இங்கே ஓடிக்கிட்டே இருப்பாங்களா, வீட்டில் வந்து எங்கள் கிச்சனுக்கு வந்து யாரும் வராமல் இருக்கவே மாட்டாங்க. என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். நான் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலே என் பசங்களாக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சூப்பரான ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து நமக்கு அமையணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு பெண் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அந்த ஃபேமிலி வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு பெண் வந்து எப்போ சந்தோஷமாக தன்னை ஃபீல் பண்ணுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை வந்து ஒரு செல்ஃப் இண்டிபெண்ட் உமனாக எப்போ வந்து ஃபீல் பண்ணுறாலோ அப்போ தான் வந்து ஃபேமிலி வந்து சந்தோஷமாக வைக்க முடியும். அதுதான் நான் வந்து என்னோடய லைஃப்பில் நான் இப்படி தான் நினச்சி போய்கிட்டு இருக்கிறேன். நான் நினைக்கிறது கரெக்டாக இல்லை நான் பண்ண விஷயங்கள் எல்லாம் சரியா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு யாருமே வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியாவும் கொடுக்கறது கிடையாது. என்னோடய லைஃப்பில் வந்து ஏதோ நான் வந்து பண்ணுறது வந்து கரெக்டு, இதுதான் சரியாக இருக்கும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து முடிவு பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து அது ஒரு நாள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரி, ஓகேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இல்லத்தரசிகள் எல்லாருக்கும், இந்த இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கணும். இருந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.